வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் புதுப்பாலப்பட்டு கிராமம் காட்டுக்கொட்டாயில் குடியிருந்து வரும் சாமிதுரை மனைவி சாந்தா என்ற எழுபது வயதுடைய மூதாட்டி விவசாயம் செய்து வருகிறார். அவரின் நிலத்திற்கு அருகில் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின நல அலுவலராக பணிபுரியும் வளர்மதி என்பவர் அவரது தந்தை ராமசாமியை பினாமியாக வைத்து ஐந்து ஏக்கர் நிலத்தை அந்த மூதாட்டியின் நிலத்திற்கு அருகில் வாங்கிக் கொண்டு அவர்களின் நிலத்தையும் கட்டாய கிரயம் கேட்டும் ரவுடிகளையும் அடியாட்களையும் ஏவிவிட்டு மிரட்டி அடித்த வழக்கில் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்து சங்கராபுரம் குற்றவியல் நீதிமன்றத்தில் வளர்மதியின் உறவினர்கள் மீது வழக்கு நிலுவையிலும் அந்த நபர்கள் நான் பெயிலபில் உள்ளனர். மேலும் தற்போது எங்கள் நிலத்தை கட்டாயம் கிரயம் கேட்டு ரவுடிகளையும் அடியாட்களையும் ஏவிவிட்டு பல வகைகளில் எங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி நாங்கள் விவசாயம் செய்ய முடியாத அளவிற்கு எங்களை வளர்மதி தற்கொலை முயற்சிக்கு தூண்டுகிறார். எனவே மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் எங்கள் வாழ்வாதாரத்தையும் நிலத்தையும் காப்பாற்றி தருமாறும் எங்களை விவசாயம் செய்யவிடாமல் தற்கொலை முயற்சிக்கு தூண்டும் வளர்மதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று ஜூலை எட்டு தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் அந்த மூதாட்டி மனு அளித்துள்ளார். அரசியல் சிந்தனை செய்திகள். டிஜிட்டல் முருகேசன்.